இப்போ annamalai இந்த ஒரு தனிப்பட்ட வளர்ச்சி பத்தி இங்க பேசவே கிடையாது. கட்சி ரொம்ப முக்கியம், கட்சியோட வளர்ச்சி ரொம்ப முக்கியம், அதுக்கேற்ற மாதிரி அவங்க முடிவு எடுப்பாங்க, தேவையான இன்புட்ஸும் கொடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அட் சேம் டைம் வந்துட்டு நான் சாதாரண காரியகர்த்தாவா இருந்துட்டு போறதுக்கு ரொம்ப தயார் சொல்லியிருக்காரு. அது வந்து இன்னைக்கு நேத்து வந்த வார்த்தையெல்லாம் கிடையாது. அவர் பதவியேற்ற காலம் முதலே பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு சில மாதங்கள் கழிச்சு வந்துட்டு நிறைய ஈவெண்ட் எல்லாம் பேசியிருக்காரு. பதவி என்னங்க பதவி, வெங்காய பதவி அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ திராவிட மய புத்தக வெளியீட்டு விழாவில் பேசும்போது கூட அந்த ஆனியன் லேயரை பத்தி உரிச்சு உரிச்சு சொல்லியிருப்பாரு. அது ஒரு விஷயம் பேசியிருக்காரு. நான் இப்போ வந்து இங்க அண்ணா யூனிவர்சிட்டி கேர்ள் அந்த பிரச்சனை வரும்போது பதவியை பத்தி அப்பயும் பேசியிருப்பாரு. இந்த பதவி தலைவர் அப்படின்ற ஒரு பதவியில் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் பொறுமையா பேசுற வார்த்தைகள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
திமுக யாராச்சும் மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீங்களாம் வெக்கப்படணும். பொண்ணு ஊரு அப்பா அந்த பொ- என்ன அந்த பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்க. ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருக்கீங்களா? கருப்பு புள்ளியை கொடுத்துருக்கீங்களா? மனுஷங்களையா நீங்களா? தூ. அதுக்கு அமைச்சர் கேள்வி கேட்கிறா, மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா, இந்த annamalai திரும்பி வந்தானாமா மறுபடியும் கலவரம் வெடிச்சு. வெக்க பண்ணையா நீங்களாம் மினிஸ்டரா இருக்கிற வெக்கப்பண். இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறனால மரியாதையா பேசிட்டு இருக்கு. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிறார், அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தனால மரியாதை கொடுத்து கூட்டலாம் பேசிட்டு இருக்கு. வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கும். நான் பேசுறது பிரதமர் மோடி அவரை ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கிறக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிட்டு இருக்கேன்.
ஸோ பதவிக்கு வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொடுத்தவர் கிடையாது, பதவியை விட்டுட்டு தான் இங்க வந்திருக்கிறாரு. அதனால அதே மாதிரி இங்க இல்லை, இங்க இருக்கக்கூடிய என்ன நினைக்கிறாங்கன்னா, annamalaiக்கு வந்துட்டு இப்போ தமிழக பாஜக தலைவர் என்ற பதவி வந்து மிகப்பெரிய பதவி அவருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அவருடைய எண்ண ஓட்டங்கள் வந்துட்டு இந்த பதவிக்கான எண்ண ஓட்டங்கள் கிடையாது. அவர் வந்து பேன் இண்டியா லீடர். அதையும் தாண்டி காலங்கள் கடக்க சில விஷயங்கள் நடக்க செய்யும்.
பேன் இண்டியா லீடர்னா எனக்கு புரியல. அது
ஆமாங்க, நேஷனல் லீடருங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
யார்? annamalai நேஷனல் லீடர் உங்களுக்கு?
இப்போ வந்துட்டு நீங்க பார்க்கும் பொழுது வந்து இல்ல,
மோடிக்கு நீங்கள் ஈக்குவலாக மோடிக்கு ஈக்குவலாக பேசுகிற மாதிரி இருக்கு. பேன் இன்
நீங்க யாருக்கும் யாருக்கும் ஈக்குவலா பேசணும் நீங்க அவசியம் கிடையாதுங்க.
ஆ ஆ
இப்போ உங்களுக்கு ஈக்குவல் நான், எனக்கு ஈக்குவல் நீங்கன்னு பேசணும், ஒப்பிட்டே வேணாம். ஆனா அவர் பேன் இண்டியா லீடர் தான். இங்க நம்ம தமிழ்நாட்டு லெவல்ல மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறதுனால, இங்க சுத்தி சுத்தி தமிழ்நாட்டு அரசியல் மட்டும் பாக்குறதுனால இது தெரியுது.
ஏன்னா
ஆனா அவர் நேஷனல் லெவல்ல எந்த மாதிரி இஷ்யூஸ் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஏன் யூகே போனாங்க, ஒரு மூணு மாசம் படிச்சுட்டு வராங்க, என்ன படிச்சுட்டு வந்திருப்பாங்க, எதுக்காக போயிருப்பாங்கன்னு ஒரு இன்னும் டீப் அனாலிசிஸ் வேணும். எத்தனை முறை வந்து ஸ்ரீலங்கா அவர் போயிருக்காரு, எந்த மாதிரி இஷ்யூஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சது அப்படின்னா இந்த மாதிரி கொஸ்டின் ஃபர்ஸ்ட் வராது. கர்நாடகால கர்நாடகா சிங்கம் அங்க ஒர்க் பண்ணதுனால தெரியும், தமிழ்நாட்டுல தமிழ் பர்சன் அப்படின்றதுனால தெரியும் அவருடைய ஆளுமை எல்லாமே இங்க பாக்குறீங்க. இங்க பதிமூணு ஸ்டேட்ல வந்துட்டு பிரச்சாரம் பண்ண அவர் போயிருக்காரு. அவருக்கு என்ன பேரியரா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? கம்யூனிகேஷன் ஸ்கில் பேரியரா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல லாங்குவேஜ் வந்துட்டு ஸ்கில் ஜென்ரலா வந்துட்டு ஒரு அவருடைய நாலேஜ் வந்துட்டு பேரியர் அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்க?